Hi everyone, welcome to our YouTube channel, Project Salvation. இந்த வீடியோவில் நம்ம ஜீசஸை பற்றியும் ரெசரக்ஷன் பற்றியும் பார்க்க போகிறோம். சின் அப்படின்னா என்ன? சின்னால நம்மளை இயேசுப்பா கிட்ட இருந்து பிரிக்க முடியுமா? இதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க இந்த பாட்காஸ்ட்டை கேட்கலாம்.
எல்லா புகழும் ஆராதனையும் ஆண்டவருக்கே. வணக்கம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார்? கடவுள் மனிதராக பிறந்து மனிதர்கள் எப்படி ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாழ வேண்டுமென்று நமக்கு கற்றுக் கொடுத்து வாழ்ந்தார். அதிகாரிகளால் மக்கள் மீது சுமத்தப்பட்ட கடுமையான சட்டங்களை எதிர்த்து நின்றதால் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழாமல் இருந்திருந்தால் இயேசு ஒரு புரட்சியாளராக மட்டுமே இருந்திருப்பார். ஆனால் அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் உயிர்த்தெழுந்ததால் பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம். எப்படி? நாம் இன்னும் பாவம் செய்து கொண்டுதானே இருக்கிறோம். பாவத்தை பற்றி பார்க்கலாம். பாவம் முதலில் சின்னதாகத்தான் வரும். அப்பொழுது அதை நாம் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆசை சின்ன விஷயம், எல்லோருக்கும் வரும். பிறகு அது பேராசையாக மாறி பிறர் உடைமையின் மீது வரும். பொறாமை நல்ல உறவு நட்புகளில் உண்மையுடன் நடக்க முடியாது. கோபம் சின்ன கோபத்தை நம்மிடம் வர நாம் அனுமதித்தால் எல்லை மீறி பிறருக்கும் நமக்கும் தீங்கு விளைவிக்கும். பாவம் இல்லாத மனிதர் யாருமே இல்லை. பிறர் அறிய செய்யும் பாவம், மறைமுகமான பாவம் நம் எல்லோரிடமும் உண்டு. பாவத்தை யாரும் விரும்பி செய்வதில்லை. முதல் பிழை இன்பம் கொடுக்கும், போக போக உயிரை குடிக்கும் என்ற பாடலும் உண்டு. இந்த உலகத்தில் அதிகபட்சம் 120 ஆண்டுகள் வாழ்வோமா? 70 தாண்டுவதே பெரிய விஷயம். இந்த சிறிய காலத்திற்காக கடவுள் நம்மை படைக்கவில்லை. அவரது ராஜ்யத்தில் நாம் வாழத்தான் கடவுள் மனிதராக பிறந்து மரித்து உயிர்த்தார். எல்லாருக்கும் நிம்மதியான வாழ்க்கைதான் பிடிக்கும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று கடவுளின் ராஜ்யத்தில் நிம்மதியாக வாழத்தான் எல்லாருக்கும் விருப்பம். பாவத்தில் இருந்து விடுதலை பெறுவது நம் சுயபலத்தால் கட்டாயம் முடியாது. மது மட்டும் போதையல்ல, நம்முடைய ஒவ்வொரு பாவமும் போதையே. போதையிலிருந்து நாம் வெளிவர கடவுளின் துணை நமக்கு வேண்டும். நாம் பாவம் செய்கிறோம் என்பதை முதலில் நாம் உணர்ந்து மனம் வருந்தி நம் பாவத்தோடும் நம் பலவீனங்களோடும் அவரிடத்தில் சரணாகதி அடைய வேண்டும்.
அப்பா, நான் பாவியாயிருக்கிறேன். இந்த பாவங்களால் நானும் வேதனையடைந்து மற்றவர்களுக்கும் வேதனை கொடுத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு விடுதலை தாரும் அப்பா என்று அவரிடம் சரணாகதி அடைவோம். இந்த பெரிய பாவம் செய்துவிட்டாய், நீ கடவுளின் பிள்ளை இல்லை என்று சாத்தான் நம்மிடம் கூறிக்கொண்டே இருப்பான். ஏனென்றால் அவனுக்கு நம்முடைய துன்பமான ஆத்மா தேவைப்படுகிறது. எவ்வளவு பெரிய பாவியாக நான் இருந்தாலும் என் தந்தையிடம் போவேன் என்று கடவுளிடம் நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மை ஒப்பு கொடுத்தால் அவர் உயிர்ப்பு நிமித்தம் நம் பாவங்களை எல்லாம் நம்மை விட்டு முற்றிலும் நீக்கிவிடுவார். அவர் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்ததால் பாவிகளாகிய நாம் சுத்திகரிக்கப்பட்டு கடவுளின் பிள்ளைகளாகிறோம். அதன் பிறகும் நாம் உயிரோடு இருக்கும் வரை பாவம் நம்மை பின்தொடரும். பாவத்தை எதிர்த்து போராட அவர் துணையை வேண்டுவோம். நாம் உயிரோடு இருக்கும் நாட்களில் மட்டுமே நாம் போராட முடியும். அதனால் இப்பொழுதே கடவுளின் துணையை நாடுவோம். மீண்டும் மீண்டும் விழுந்தாலும் பரவாயில்லை, தோல்விகளோடு நம்மை ஏற்றுக்கொள்ள நம் தேவன் உண்டு. கடவுள் பரிசுத்தர், பாவியாகிய நீ அவரிடம் எப்படி செல்வாய் என்று சாத்தான் கூறிக்கொண்டே இருப்பான். ஆனால் ஆண்டவர் கூறுகின்றார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே ரட்சிக்க வந்தேன் என்று. ஆண்டவர் பாவியை ஒரு நோயாளியாகத்தான் பார்க்கிறார். அதனால்தான் நம்மை குணப்படுத்த இப்பூமிக்கு வந்தார். வந்தவர் மருத்துவர் நோயற்றவர்க்கன்று நோயுற்றவர்க்கே தேவை என்று நம்முடைய மருத்துவர் அவரே என்று கூறுகின்றார். எனவே பாவிகளாகிய நாம் அவரிடம் திரும்புவோம். அவரிடம் வருவது என்பது ஆலயத்திற்கு செல்வது மட்டுமல்ல, நம்மை முழுமையாக அவரிடம் ஒப்பு கொடுத்து என்ன நடந்தாலும் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வோம். பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இந்த உலகையும் நம்மையும் படைத்தவர் கடவுளாக மட்டுமல்ல, நம் தந்தையாகவும் இருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரின் சமாதானம் உண்டாவதாக. எல்லா புகழும் மாட்சியும் ஆராதனையும் ஆண்டவருக்கே. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.